இந்த கதை இத்தாலியின் அழகான நகரமான வெரோனாவில் நடைபெறுகிறது. கதையின் நாயகர்கள் இரண்டு சிறுவர்கள்.
நிக்கோலா மற்றும் ஜாக்கோப்போ. கதையை எழுதியவர் ஏ.ஜே. குரோனன். அவரும் அவருடைய நண்பரும் காரில் வெரோனா நகரம் வழியாக பயணிக்கும்போது, சாலையில் ஸ்ட்ராபெரி விற்பனை செய்யும் இந்த இரண்டு சிறுவர்களை சந்திக்கின்றனர்.
இந்த சிறுவர்கள் மிகவும் ஏழ்மையாக தோன்றினாலும், அவர்களின் நடத்தை மிகவும் மரியாதையாகவும் பணிவாகவும் இருந்தது. அவர்கள் ஒருபோதும் பிச்சை கேட்கவில்லை. அதற்கு பதிலாக, ஷூ பாலிஷ் செய்தல், பத்திரிகைகள் விற்பனை செய்தல், சுற்றுலா பயணிகளை வழிநடத்துதல், சிறு வேலைகளை செய்தல் போன்ற பல்வேறு வேலைகளை தினமும் அதிக நேரம் செய்கிறார்கள். நரேட்டர் அவர்களை பார்த்து ஆச்சரியமும் கொஞ்சம் குழப்பமும் அடைகிறார். இவ்வளவு இளவயதில் இவ்வளவு பொறுப்புடன் வேலை செய்யும் காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறார். சிறுவர்கள் எப்போதும் சிரமமில்லாமலும், ஈரமான உடையிலும், சோர்வில்லாத முகத்துடனும் தங்கள் பணியை தொடர்கின்றனர். ஒரு நாள் இரவு நேரத்தில் நரேட்டர் சிறுவர்களை பின்தொடர்கிறார். அவர்கள் ஒரு படிக்கட்டில் அமர்ந்து சம்பாதித்த பணத்தை எண்ணுகிறார்கள். ஆனால் அவர்கள் தாங்கள் சம்பாதிப்பது எதற்காக என்று வெளிப்படுத்த மறுக்கின்றனர். அடுத்த நாள் நரேட்டர் அவர்களை அருகிலுள்ள போலேட்டா என்ற கிராமத்திற்கு காரில் அழைத்துச் செல்கிறார். அங்கு போனதும் உண்மை வெளிப்பட்டது. அவர்களின் சகோதரி லூசியா யுத்தத்தில் பெற்றோர்களை இழந்த பின் டியூபர்குலோசிஸ் ஆஃப் ஸ்பைன் நோயால் பாதிக்கப்பட்டு ஒரு சிறிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இவர்களின் பெற்றோர் இருவரும் இரண்டாம் உலகப் போரின்போது உயிரிழந்துவிட்டனர். வீடும் எரிக்கப்பட்டுவிட்டது. பின்னர் இந்த இரண்டு சிறுவர்கள் தங்கள் சகோதரிக்காக வேலை செய்கின்றனர். அவர்கள் தினமும் பல வேலைகளைச் செய்து, சம்பாதித்த அனைத்து பணத்தையும் லூசியாவின் மருத்துவச் செலவிற்கே செலவழிக்கின்றனர். லூசியா ஒரு இளவயது பாடகர். மருத்துவமனையில் படுத்திருக்கும் போது இரு சகோதரர்களும் அக்கறையுடனும் நம்பிக்கையுடனும் பேசிக்கொள்கிறார்கள். ஒருநாள் லூசியா மீண்டும் பாடல் பாடும் திறனை அடைவார் என நம்புகின்றனர். இந்த உண்மையை அறிந்ததும் நரேட்டர் மிகவும் நெகிழ்வடைந்து விடுகிறார். இளமையில் இருந்தும் அந்த சிறுவர்கள் காண்பிக்கும் அன்பும் தியாகமும் பொறுப்பும் உறுதியும் அவரை ஆழமாக பாதிக்கின்றன. கதையின் முக்கிய கருத்து. மனிதத்தின் உண்மையான மேன்மை உடல் வெளிப்படைகளிலும் பணத்திலும் அல்ல, உள்ளத்திலும் உள்ளது.